சென்னையில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டும், கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தின் நெரிசலை கருத்தில் கொண்டும், கடந்த 30/12/2023 அன்று கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்கள். தனியார் ஆம்னி பேருந்துகளை நிறுத்துவதற்கான வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முடிச்சூரில் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் 42.70 கோடி ரூபாய் செலவில் ஆம்னி பேருந்துகளுக்கான பேருந்து நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையத்தில் உணவகங்கள், தங்குமிடங்கள், ஒப்பனை அறைகள் போன்ற பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் 150 பேருந்துகள் நிறுத்துகின்ற வகையில் இந்த ஆம்னி பேருந்து நிறுத்துமிடம் ஏற்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த பேருந்து நிலைய நிறுத்தமானது பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அருகில் சுமார் 16 ஏக்கர் பரப்பளவில் 15 கோடி ரூபாய் செலவில் கலைஞர் நூற்றாண்டு காலநிலை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் தொல்லியல் விளக்க மையம், அகழிகள், மழைநீர் குளங்கள், மரத்தோட்டம், சிறுவர் விளையாட்டு பூங்கா, சிலைகள், பூங்கா விளையாட்டு மைதானம், திறந்தவெளி அரங்கம் மற்றும் கண்காட்சி மேடைகள் என்று பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பூங்காவில் 3000த்திற்கும் மேற்பட்ட செடிகள், மரங்கள் நடப்பட்டுள்ளன. சென்னை கோயம்பேட்டில் உள்ள கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடியில் 1 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் மருத்துவர்கள் ஆலோசனை மையம் அறை, செவிலியர்களுக்கு தனி அறை, 3 மருத்துவ படுக்கை வசதிகளை உள்ளடக்கிய அவசர சிகிச்சை பிரிவு, 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய மருந்தகம், 50 நபர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளும் வகையில் காத்திருப்பு கூடம், மருத்துவ அவசர ஊர்தி நிறுத்துமிடம், 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் என்று அனைத்து சிறப்பம்சங்களும் ஒரு சேர அமைந்திருக்கும் இந்த மருத்துவ சிகிச்சை மையம் தகுந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கொண்டு திறம்பட செயல்பட அப்போலோ மருத்துவ குழுமம் முன்வந்துள்ளது. இந்த மையத்தின் மூலம் வியாபாரிகள், வணிகர்கள், விவசாயிகள் மற்றும் நுகர்வோர் பெருமளவில் பயனடைவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 58.70 கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.